கிரகங்களின் தூப தீபங்கள். பொதுவாகவே நம்ம சாம்பிராணி மட்டும் வீட்டில் போடுறோம். சாம்பிராணி போடும்போது ஏதாவது ஆட் பண்ணுறோமானா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் வந்து வெண்கடுகு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் ஆட் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலே நவ கிரகங்களுக்கு தனித்தனியாக ஏதாவது பொருட்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால், சூரியனுக்கு சந்தனம், சந்திரனுக்கு வந்து சாம்பிராணி, செவ்வாய்க்கு வந்து குங்கிலியம். இந்த குங்கிலியமே நீங்கள் கடையில் வந்து வெள்ளை குங்கிலியம் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. புதன் கற்பூரம், குரு ஆம்பல், சுக்கிரன் வந்து லவங்கம், சனி கருங்காலி, ராகு கடுகு, கேது வந்து செம்மரம். இந்தந்த பொருட்களை கொண்டு நீங்க தூபம் போடும்போது இந்தந்த கிரகங்களுடைய தன்மைகள் ஈஸியாக நமக்கு கிடைக்கும். இதுல என்ன கான்செப்ட் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னா, யாகம் வளர்த்துறோம்ல, இப்ப மழை வேண்டி உங்களுக்கு என்ன வாயு உற்பத்தி ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த பொருட்களை நீங்க எரிக்கும் போது அந்த வாயு வந்து உற்பத்தி ஆகும். இப்ப சனி கிரகம் இருக்குது அப்படின்னா இந்த கருங்காலியை நீங்க எரிச்சிங்க அப்படின்னா சனி கிரகத்துல என்ன வாயு இருக்கோ அந்த கிரகத்துக்கு என்ன தன்மை இருக்கோ அது வந்து வெளிப்படும். பொதுவாகவே கருப்பு கலர்ல இருக்கிற எல்லாமே சனி பகவானோட இது. எள்ளு, நீங்க பணம் கருப்பட்டி கூட கருப்பா இருக்கிற எல்லா பொருளுமே சனி பகவானுடையது. அப்ப இந்த பொருட்களை எரிக்கும் போது இந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் வெளியே வரும். அது இந்த உடலுக்கு தேவைப்பட்டால் நல்லதும் பயக்கும், தீமையும் பயக்கும். உங்களுக்கு இதுல எது வேணுமோ அதை மட்டும் நீங்க ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா சூப்பரான பலன்களை கொடுக்கும்.